வணக்கம் to Coimbatore. Welcome back to
our teenagers vlog. Peoples எல்லாம் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன்.
ஓகே, இந்த ட்ரிப்ல நம்ம எங்க போக போறோம்?
அது சர்ப்ரைஸ், சொல்லக்கூடாது.
என்னது?
டக்குன்னு டக்குன்னு பிளான் பண்ணது பார்த்தீங்கன்னா.
இந்த ட்ரிப் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஈவினிங் 4 o'clock தான் பிளான் பண்ணிச்சு இந்த ட்ரிப்பு. அதனால எப்படி இருந்தாலும் சொல்லக்கூடாதுன்னு இல்லை, மேலே போய் சொல்லுவோம். ஏன்னா தம்ப்லைனை பார்த்தா அவங்களுக்கு தெரிஞ்சிடும் எங்க போறோம்னு.
ஓகே ஓகே,
தம்ப்லைன் வச்சுதான் நான் உங்க வீடியோக்கு. அதனால கைஸ், இந்த ட்ரிப்ல நம்ம எங்க போறோம்னா
என்ன இப்படின்னா
அப்படின்னா அங்கதான் போக போறோம். கண்டுபிடிங்க, இதான் ஒரு ஐடியா.
சாக போறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு ஒரு க்ளூ,
அப்படின்னா என்ன, மேலே சாக போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மேலே என்ன இருக்கு, சாக போறோம்.
நடைமேடை போக போறோம். வாங்க போலாம். அப்புறம் எந்த ட்ரெயின் ஏறுறோம் எல்லாம் உங்களுக்கு மேல போய் காட்டுவோம். ஹாய் காய்ஸ், நம்ம என்னடா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தீங்களே டப்புன்னு கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கீங்கன்னு பாக்குறீங்களா? ரயில்வே ஸ்டேஷன்ல ரயில்ல கூட்டமா இருந்தனால நம்ம பஸ்ல டிராவல் பண்ணி கோயம்புத்தூர் வந்தாச்சு. இப்போ கோயம்புத்தூர்ல இருந்து எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா லோக்கல் பஸ் ஸ்டாண்ட் தான் போறோம். வாங்க போலாம். வணக்கம் கோயம்புத்தூர். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கரெக்டா எந்த இடத்துல இருக்கோம்னு கரெக்டா பாத்தீங்கன்னா இப்போ நம்ம
பஸ் ஸ்டாண்டு பக்கத்தால தான் இருக்கும். அது ஏன் எந்த இடத்துல இருக்கு?
இல்ல, இப்போ நம்ம அன்பு மிஸ் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபேமஸான மிஸ் இந்த கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லயே. அன்பு மிஸ்ல நம்ம நம்மளோட டின்னரை முடிச்சுட்டு இப்போ பஸ் ஸ்டாண்ட் தான் போயிட்டு இருக்கோம். எதுக்கோசரம் போறோம் பஸ் ஸ்டாண்ட்?
பஸ் ஏற தான். எங்க போவாங்க பஸ் ஏற? நான் வெள்ளியங்கிரி போக போறோம்.
யா காய்ஸ், இந்த ட்ரிப் ஒரு வெள்ளியங்கிரி ட்ரிப். சிவனை பார்க்க போக போறோம். இது ஒரு அற்புதமான ட்ரிப்பா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் டக்குன்னு பிளான் பண்ணி வந்துட்டோம். எந்த யோசனையும் இல்லை, எதுவும் இல்லை. டக்குன்னு பிளான் பண்ணி வந்துட்டோம்.
ஆமாங்க, நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல போயிட்டு எந்த பஸ் ஏறணும்னு நான் சொல்றேன்.
பார்த்து
பூண்டின்னு இருக்கும், அதெல்லாம் போய் நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல கண்டினியூ பண்ணுவோம். வாங்க போகலாம். காய்ஸ், நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா யூஸ், நான் காய்ஸ் காய்ஸ்ன்னு சொல்றேன், அதனால என்ன நானே அடிச்சுக்கிறேன்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம் நீ.
ஓகே
யூஸ்
ஓகே யூஸ், நம்ம இப்போ எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் என்ன பஸ் ஸ்டாண்ட்? லோக்கல் பஸ் ஸ்டாண்டா இது?
லோக்கல் பஸ் ஸ்டாண்ட்
கோயம்புத்தூர் லோக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல பூண்டி பஸ் தான் இங்கே நிற்கிது.
இதான் நம்ம போகிற பஸ்ஸு. வாங்க போகலாம்.
பாருங்க, கவர்மெண்டோட பில்டு பாருங்க, சூப்பர் கவர்மெண்ட் பில்டு அப்படி பண்ணி வச்சிருக்காங்க.
எங்க போக்கு மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய போக்கு தான்.
சீட்டு கிடைக்காம நம்ம நின்றுட்டு போக போகிறோம்.
இப்போ அடுத்து பாருங்க, எனி டைம் இந்த மாதிரி சீசன்ல உங்களுக்கு எனி டைம் பஸ் இருக்கு. 1 ஹவருக்கு ஒன் டைம் நினைக்கிறேன் பஸ் இருக்கிறது. 1 ஹவருக்கு ஒன் டைம் பஸ் இருக்கு. நீங்க பூண்டி வந்து வரணும். எங்க இருந்தாலுமே
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஜேர்னின்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம், கால் மணி நேரம்,
1 மணி நேரமா கால் மணி நேரமா?
ஒரு மணி நேரம் தெரில சரியா. ஆனால் அவர்கிட்ட கேட்கலாமா?
1 மணி நேரமா கால் மணி நேரமா?
ஒரு மணி நேரம் இருக்கும். ஒரு மணி நேரம் ஜேர்னிங்க.
சரி ஓகே. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா லைட்லாம் விற்கிறாரு, வேணும்னா வாங்கிக்கோங்க லைட்டு.
நம்ம கிட்ட லைட் இருக்கிறதுனால நம்ம வாங்கலை.
நம்ம கிட்ட ஒரு பெரிய லைட்டே இருக்கு, அது அடிச்சேன்னா ஊருக்கே அடிக்கும்.
இப்போ நம்ம பூண்டிக்கு எவ்வளோ டிக்கெட்டுன்னு பார்த்தீங்களா?
பஸ் எடுக்க போறாங்க, கச கசன்னு பேச வேணாம். நாங்க
சரி ஓகே, இப்போ டிக்கெட் ரேட் மட்டும் சொல்லிடுவோம். ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் வருது.
டிக்கெட் ரேட் வந்து
அப்போனா நாங்கள் 3 பேர் வந்திருக்கோம், அதை சார்ஜ் பண்ணிக்கலாம். நாங்கள் சாப்பிட்டோம் இங்கேயே. இப்போ டேட் என்ன தெரியுங்களா? டேட் வந்து லெவல் ஆகுது.
டேட் லெவல் டேட்டெல்லாம் ஒரு வெங்காயம் நம்மளுக்கு தெரியாது, வாங்க போகலாம்.
சரி ஓகே, நாங்கள் பஸ்ஸில் ஏறிட்டு வெள்ளியங்கிரிய மலையவே உங்களுக்கு பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே.
இது எத்தனாவது மாதம் எனக்கு தெரியாது, எத்தனாவது மாதம் என்ன டேட்?
ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்
ஏப்ரல் 11ஆம் தேதியா?
11ஆம் தேதி நம்ம போகிறோம். இந்த வெள்ளியங்கிரி மலை எல்லாம் பற்றி அங்கே போய் உங்களுக்கு பேசுவோம்.
நைட்டு 10 மணிக்கு ஏறலாம்னு நினச்சோம். இப்பயே மணி பாருங்க, மணி எத்தனை? இப்பயே வாட்ச் இருக்கு, வாட்சில் பாரு.
வாட்ச் இருக்குங்க, டைம் இல்லைங்க வாட்சில். அப்படியே வாட்சை காமிங்களே.
ஓடாத வாட்ச், ஓடாத வாட்சுக்கு எது கட்டணும்? ஓடாத வாட்ச் எது கட்டணும்? ஓடாத வாட்ச் எது கட்டணும்?
வாட்சு கால் இருந்தால் ஓடும், இல்லாதனால கம்முன்னு இருக்கு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க.
Bus number 40D. இந்த பஸ் நீங்கள் ஏறினீங்கன்னா மலை வாரத்துக்கு அடியில் பூண்டிங்கிற ஸ்டாப்பில் உங்களை இறக்கி விட்ருவாங்க. பட் ஆனால் எங்களை அங்கே இறக்கி விடலை. ஏன்னா பூண்டி அடிவாரத்தில் ஃபுல் டிராஃபிக் ஆகாமல் பஸ்ஸும் திருப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்மளை 1 கிலோமீட்டருக்கு முன்னாலேயே இறக்கி விட்டாங்க.
ஹலோ யூஸ், நம்ம ஃபைனலாக வந்துட்டு வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கோம். பாருங்க
பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க.
என்ன நம்ம வந்துட்டு விளையாட்டுக்கு பேசக்கூடாது, இனிமேல் சீரியஸாக பேச போகிறோம்.
ஆமா காய்ஸ், இனிமேல் சிடி சாகிட்டு தான் பேசவே போறோம். இங்க வந்து உங்களுக்கு குச்சி வேணும் கன்ஃபார்ம். இந்த மலை ஏறணும்னா கூட ஏறிடலாம். ஆனா இறங்கணும்னா கண்டிப்பா உங்களுக்கு மூங்கில் குச்சி இருந்தா மட்டும்தான் இறங்க முடியும். குச்சி எங்க கிடைக்கும்னா அந்த இடத்துல தான் கிடைக்கும். அந்த இடத்துல குச்சி ஒன்று எவ்வளோ விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ்க்கு விற்கிறாங்க. நம்மளுக்கு குச்சி வேணாம். உங்களுக்கு இன்னொரு டெக்னிக் ஒன்று இருக்கு, அது சொல்லித்தரேன் எப்படி குச்சி இது பண்ணணும்னு. வாங்க பார்க்கலாம்.
அது சீக்ரெட். ஆனால் நாங்கள் எப்படி ஏற போகிறோங்கிறது நீங்கள் பாருங்க வீடியோவில். இப்போ போய் நாங்கள் போய் பேண்ட்லாம் கழட்டி வச்சுட்டு நம்ம போய் சாக்ஸ் எல்லாம் போட்டு நம்ம தயாராக ஏற போகிறோம். இதெல்லாம் போட்டு ஏற முடியாது, பேண்ட்லாம் போட்டு ரொம்ப ரொம்ப சிரமம். பார்த்தீங்கன்னா அண்ணன் தானே போடுவாங்க, சாப்பிட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியே சாப்பிட்டு வந்துக்கோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் பஸ் வந்துச்சு?
பஸ்ஸு 1.5 மணி நேரம்.
1.5 மணி நேரம்லாம் இருக்காது, 1 மணி நேரம் ஆச்சு பஸ்ஸு.
காந்திபுரத்துலேருந்து 1 மணி நேரம் ஆச்சு. பூண்டின்னு கேட்டு சொன்னீங்கன்னா இறங்கிக்குவாங்க. 60 ரூபா டிக்கெட்ல ஜம்முன்னு வந்து இறங்கிடலாம்.
கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் அப்புறம் மலை ஏற ஸ்டார்ட் பண்ணலாம்.
ரெஸ்ட் எடுக்கிற பிளேஸ்லாம் உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். அங்கே வேணா நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறீங்கன்னா எடுத்துக்கலாம். இல்லை ஓகே,
அப்படி இல்லை, இங்கே பாருங்க, நிறைய சுற்றி பாருங்க, நிறைய இடம் இருக்குது. பக்கத்தாலலாம் தூங்குறாங்க, அங்கே காட்டக்கூடாது. நிறைய இடம் இருக்குது, எங்கே வேணாலும் உட்காந்துக்கோங்க, எங்கே வேணாலும் படுத்துக்கோங்க.
சரி ஓகே, ட்ரெஸ்ஸை மாற்றிடுவோமா?
மாற்றிடலாம் வாங்க.
சொடக்கு போடுங்க. காய்ஸ், நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு சூப்பராக. இப்போ வாங்க அப்படியே ஃபர்ஸ்ட் மலை இப்போ ஏற ஆரம்பிக்கிறோம்.
காஸ்டியூம்லாம் பாருங்க, பக்காவாக ரெடி ஆயாச்சு.
பக்கா ட்ரிப் கேம்பர் மாதிரி இருக்குமா நாங்களாம்? ஓகே வாங்க, அப்படியே ஃபர்ஸ்ட் மலையிலேருந்து உங்களை காமிக்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி கீழே வந்து ஒரு கோயில் இருக்கு, ஒரு அம்மன் கோயில். வாங்க நம்ம அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு உங்களை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். கூடயே வாங்க.
காய்ஸ், நம்ம மலையோட அடிவாரத்தில் இருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மலை ஏற போகிறோம்.
ஃபர்ஸ்ட் மலை பேர் என்னது?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, அதெல்லாம் ஒரு வெங்காயம். அது தெரிஞ்சிருந்தா நான் ஏன் இங்கே வர போகிறேன்?
சரி ஓகே, ஃபர்ஸ்ட் மலை பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு மலை. நம்ம புதுசாக பேர் வச்சுருக்கோம். வாங்க ஃபஸ்ட்டு சாமி இங்கே இருக்குது, சாமியை கும்பிட்டு ஏறுவோம். அப்படியே போங்க.
2 hours later. Hello use.
Use நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா யூஸ் நம்ம ரெண்டாவது மலை தான் இப்போ தான் முடிச்சிருக்கோம். சரி நைட் டைம் வீடியோ எடுக்கலாம் தான் பார்த்தோம். வீடியோ எடுக்க டைம் இல்லை. அது இல்லாமல் நான் டக்கு டக்குன்னு ஏறனால வெளிச்சம் இல்லை, கிளாரிட்டி இருக்காதுன்னு சொல்லிட்டு.
இருட்டாக இருந்துச்சு.
ஆமாம் கைஸ், இருட்டாக இருந்துச்சு யூஸ். இப்போ நம்ம வாங்க மூணாவது மலைக்கு போய் மூணாவது மலையில் இந்த சித்தர் இருக்கார், பாம்பாட்டி சித்தர்.
மூணாவது மலை இல்லை,
ஆஹா தொடங்க போகுது மூணாவது மலை. ரெண்டாவது மலை முடிஞ்சிருச்சு.
மூணாவது மலை வழுக்கு பாறை, இது நாலாவது.
ஏ என்ன இது எத்தனாவது மலைண்ணே? அதுதான் நானே சித்தர் முடிஞ்சாதானே மூணாவது மலை ஸ்டார்ட் ஆயிருக்கு. கைஸ் யூஸ் ரெண்டாவது மலை முடிஞ்சுச்சு. அடுத்து மூணாவது மலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பாம்பாட்டி சித்தரை போய் பார்த்துட்டு ஒரு தரிசனத்தை ஒன்று போட்டு ஜாலியாக ஸ்டார்ட் பண்ணுவோம் வாங்க. ஹாய் யூஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மலையை முடிச்சு மூணாவது மலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மூணாவது மலைக்கான அறிகுறி தான் இந்த பாம்பாட்டி சித்தர் கோயில். இந்த சித்தர் கோயில் எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிவன் வந்து தியானம் பண்ண வந்திருக்காரு இங்கே. அவங்க மனைவி வந்து கன்னியாக மாறினாங்க. அது பெரிய ஒரு கதை, மேலே போய் சொல்கிறேன் அது என்ன கதைன்னு. இப்போ சின்ன கதையை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தான் வந்து இந்த சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா தவம் இருந்து சிவன் பெருமாளை வந்து வணங்கியிருக்காரு. அப்போ அந்த பாம்பாட்டி சித்தர்னு பேர் வந்துச்சு. இந்த ஒரு எப்படி ஸ்டோன் உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அது இயற்கையாக தான் உருவாச்சு. இந்த ஸ்டோனுக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது, அதை இவன் சொல்லுவான்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
பாய்
இந்த பாறையில் வந்துட்டு அப்போ வந்துட்டு யானையெல்லாம் வந்துட்டு உரசிட்டு போகுமாம்மா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கை இருக்கு, நம்ம வந்துட்டு
சொரிஞ்சிக்கலாம் சொரிஞ்சிக்கலாம்.
சொரிஞ்சிக்கலாம். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, சொரிஞ்சிக்கலாம். அதனால யானையால் சொரிய முடியாது இல்லை.
யானைக்கு கை இருக்கா?
அதனால வந்துட்டு
தும்பிக்கை இருக்கு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
தும்பிக்கை இருந்தாலும் ஒரு இடத்துக்கு தான் எட்டும். நமக்கு பின்னாடி முதுகு எட்டுமா?
எட்டாது எட்டாது.
சைடில் எட்டாது. அந்த மாதிரி தான் யானைக்கு ஒரு சைடு எட்டாது. அதனால பாறையில் வந்து சொரிஞ்சிட்டு போயிடும். அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. வாங்க போயிட்டு பாம்பாட்டி சித்தரை பார்த்துட்டு ஒரு பூசை ஒன்று போடுவோம் வாங்க.
நம்மளோட மூணாவது மலை தொடக்கத்தில் நம்ம பாம்பாட்டி சித்தர் நம்மளை வரவேற்பார். அவரை போயிட்டு நம்ம ஒரு தரிசனத்தை போட்டு பட்டையை எடுத்து நெத்தியில் அப்படியே வச்சுட்டு அப்படியே நம்மளோட மூணாவது மலையை நம்ம நடக்க தொடங்க ஆரம்பிச்சிட்டோங்க. அவ்வளோதாங்க. நம்ம பாம்பாட்டி சித்தரை கும்பிட்டு கிளம்பியாச்சு. மூணாவது மலை பாருங்களேன், கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். பட் எங்கள் பசங்களாம் சோர்ந்து நிற்கிறானுங்க, பார்த்தாவே தெரியுங்க.
ஹலோ காய்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை தண்ணி வருது. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வருது, பைப் விட்ருக்காங்க. அங்கேருந்து இங்கேருந்து ஆறு போகுமா என்னன்னு தெரில. ஆனால் பைப் விட்ருக்காங்க. மூலிகை தண்ணின்னு சொல்கிறாங்க, ஆனால் பைப்பில் வருது. ஆனால் மூலிகை தண்ணி தான் நாங்கள் குடிச்சு பார்த்தோம். குடிச்சு சொல்கிறேன், தண்ணி குடிச்சு பார்க்குறேன்.
ஃபில்டர் வாட்டர் மாதிரி இருக்குடா.
இங்கே குடி.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
நம்ம வாட்டர் கேனில் வாட்டரை ஃபில் பண்ணிட்டு நாலாவது மலையை நல்லபடியாக தொடங்க ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த நாலாவது மலைக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்தன மலை. இந்த சந்தன மலை எப்படி உருவாச்சு, இந்த 7 மலை எப்படி உருவாச்சு, அதை இப்போ நான் உங்ககிட்ட விளக்கமாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த 7 மலைக்கான இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடியில் 7 சக்கரம் இருக்கும். அந்த 7 சக்கரத்தை தான் இந்த 7 மலைக்கு பேராக வச்சுருக்காங்க. அதனால நம்ம இப்போ சந்தன மலையை ஏற ஆரம்பிச்சாச்சு. ஃபர்ஸ்டெல்லாம் யாருமே ஸ்லிப்பர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் தான் ஏறுவாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் ஸ்லிப்பர், ஷூஸ் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. சாமிக்கான இதுவே குறையுதுங்க இந்த இடத்துல. அதனால நம்ம இப்போ சந்தனமலை ஏற ஆரம்பிச்சாச்சு. சந்தனமலை கொஞ்சம் சறுக்கி விடுவோம் ஏறும் போது, பார்த்து ஏறுங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக. எல்லாருமே இறங்கிட்டு இருப்பாங்க, எல்லாருமே ஏறிட்டு இருப்பாங்க. நீங்கள் தான் சேஃப் அண்ட் செக்யூராக இந்த மலையை கடக்கணும். இந்த மலையிலேருந்து ஒரு சூப்பரான வியூ ஒன்று தெரியுங்க. அந்த வியூ என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம கேரளாவோட பார்டருங்க. அந்த வியூவை நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன், பாருங்கள். சும்மா அற்புதமான வியூங்க இந்த வியூ. அப்படியே நில்லுங்க காட்டுறேன் இந்த வியூ. நம்ம கேரளாவோட பார்டர் அங்கே தெரியுது பாருங்க. இந்த சைடு தமிழ்நாடும் அந்த சைடு கேரளா, நடுவில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த வெள்ளியங்கிரி மலை. அதுக்கப்புறம் நம்ம தின்னூர் மலையில் தின்னூரை எல்லாருமே சுரண்டி சுரண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த தின்னூர் மலையே இருக்காதாட்டு இப்படி சுரண்டிட்டு இருந்தாங்கன்னா நாமளும் கொஞ்சம் சுரண்டி பார்த்தோம். ஓகே, தின்னூர் தான். லைட்டாக தண்ணி தொட்டு அப்படியே நம்ம வச்சுக்கிட்டு இந்த விலாகை இதோட உங்களுக்கு என் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வீடியோ வேணும்னா கண்டிப்பாக வரும்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு வா.
நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் நெக்ஸ்ட் வீடியோவை போட்டுடலாம். அங்கே பாருங்களேன் எப்படி சுரண்டி வச்சுருக்காங்கன்னு.